அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பு முன்னாடி ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை சூறாவளி காற்று, வானிலை மையம் கொடுத்த எச்சரிக்கை. நான்கிலிருந்து ஐந்து மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வீடியோக்குள்ளே முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே மாதிரி அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க்கு கொடுத்துருக்கேன். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம். ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரை சூறாவளி காற்று, வானிலை மையம் கொடுத்த எச்சரிக்கை. சென்னையில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சென்னையை பொறுத்தளவுக்கு இது சொல்லியிருக்காங்க. தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தீவிரமாக உள்ளதால் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீலகிரி, கோயம்புத்தூர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களிலும் தேனி மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் உள்ளிட்ட இடங்களிலும் மழை பெய்துள்ளது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஸோ இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா, மேலும் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக அடுத்த ஏழு தினங்களுக்கு முப்பத்தி ஒன்றுலேருந்து ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமானது மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை முன்னறிவிப்பு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் பதினாலு மாவட்டங்களில் இன்று இரவு பத்து மணி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையமும் தெரிவித்துள்ளது. ஸோ என்னென்ன மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை மற்றும் கன்னியாகுமரி ஆகிய பதினாலு மாவட்டங்களில் இன்று இரவு பத்து மணி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஸோ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த மாவட்டங்களில் மழை அதிகமாக பெஞ்சிருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். Thank you.